வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா பொன்னம்பலத்தவா பொன்னம்பலத்தவா தில்லை கூத்தன் சிதம்பரநாதன் ஆனந்த நடராஜர் திருத்தலம் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். மிக மிக ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். தில்லை சிதம்பர அம்பலவாணனை வணங்கி கொண்டு சிவகாம சுந்தரி அம்பாளை தரிசனம் செய்து கொண்டு கோயில் சுற்றி பார்த்து கொண்டு வெகு நீண்ட தல வரலாறை நாம் கேட்கலாம். பகுதி பகுதியாக கேட்கலாம். முதலா இந்த வீடியோவில் இந்த தல வரலாறு கேட்போம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பகுதி ஒன்று.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு தில்லை நடராஜர் கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில் சமயக்குரவர் நால்வரால் பாடல் பெற்ற சிவஸ்தலமாகும். இத்தலம் சிதம்பரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சேத்தனார் அருள் பெற்றதும் மாணிக்கவாசகர், வியாக்கிரபாதர், பதஞ்சலி, உபமன்யு, வியாசர், திருநீலகண்டர், திருநாளை போவார், கணம்புல்ல நாயனார் முக்தி பெற்ற தலமாகும். பஞ்சபூத தலங்களுள் இது ஆகாய தலமாகும். பஞ்ச சபைகளுள் இது கனகச்சபை, பொற்சபை, சிற்சபையாகும். தேவாரம் பாடல் பெற்ற காவேரி வடகரை தலங்களில் இது முதலாவது சிவஸ்தலமாகும். புராணப் பெயர்கள்: சிதம்பரம், ஞானகாசம், பூலோக கைலாயம், புண்டகீபுரம், சிதாகாசத்தலம். மூலவர் நடராஜர், அம்பலக்கூத்தர், திருச்சிற்றம்பலமுடையார், அம்பலவாணர், திருமூலாட்டனேஸ்வரர், கூத்தபிரான், கனக சபாபதி, சபாநாயகர். தாயார் சிவகாமி, சிவகாம சுந்தரி. தலவிருட்சம் தில்லை, தீர்த்தம் சிவகங்கை, பரமானந்த கூபம், வியாக்கிரபாத தீர்த்தம், திருப்புலீச்சரம், பிரம்ம தீர்த்தம், அனந்த தீர்த்தம் முதலியன. கோயில் என்று பொதுவாக வழங்கினாலே சைவத்தில் சிதம்பரம் நடராஜ பெருமானின் கோயிலைத்தான் குறிக்கும். ஊர் பெயர் தில்லை, கோயிலின் பெயர் சிதம்பரம். இன்று ஊர் பெயர் வழக்கில் மறைந்து கோயிலின் பெயரே ஊர் பெயராக வழங்கி வருகின்றன. தில்லை மரங்கள் அடர்ந்த காடாக இருந்தமையால் தில்லைவனம் என்று பெயர் பெற்றது. இம்மரங்கள் தற்போது சிதம்பரத்தில் இல்லை. இக்கோயில் திருமூலட்டானம் என்னும் தனிக்கோயில் ஒன்றுள்ளது. அர்த்தஜாம வழிபாடு முடிந்த பின் எல்லா கோயில்களிலும் உள்ள சிவக்கலைகள் அனைத்தும் இந்த மூலாதான லிங்கத்தில் ஒட்டுவதாக ஐதீகம். சிற்றம்பலம் உள்ளே செல்வதற்கு ஐந்து படிகள், பஞ்சாக்சரப்படிகள் உள்ளன. இப்படிகளில் இருபுறமும் யானை உருவங்கள் உள்ளன. பதினான்கு சாஸ்திரங்களில் ஒன்றை இப்படியில் வைத்தபோது இப்படிகளில் உள்ள யானைகளில் ஒன்று தன் தும்பிக்கையால் அந்நூலை எடுத்து நடராஜ பெருமான் திருவடியில் வைத்தமையால் அந்நூல் திருக்களிற்றுப்படியார் என்று பெயர் பெற்றது.
இறைவன் விராட் புருஷனின் வடிவத்தில் திருவாரூர் மூலாதாரமாகவும், திருவானைக்கால் சுவாதிஷ்டானமாகவும், திருவண்ணாமலை உந்தியாகவும், சிதம்பரம் இருதயஸ்தானமாகவும், திருக்காளஹஸ்தி கழுத்தாகவும், காசி புருவமத்தியாகவும் அமைந்துள்ளது. பஞ்சபூத தலங்களுள் இது ஆகாய தலமாகும். பஞ்ச சபைகளுள் இது கனகச்சபை, பொற்சபை, சிற்சபையாகும். இக்கோயில் ஐந்து சபாக்களாகிய சிற்றம்பலம், பொன்னம்பலம், பேரம்பலம், நிருத்தச் சபை, ரசாசபை என ஐந்து உள்ளன. சிற்றம்பலம் நடராஜப் பெருமான் திருநடனம் புரிந்தருளும் இடம். தப்ரச்சபா எனப்படும் இவ்வம்பலத்திற்கு முதலாம் ஆதித்த சோழனின் மகன் முதற் பராந்தக சோழன் பொய்வேந்தான் என்று திருவாலங்காட்டு செப்பேடுகளில் லெய்டன் நகரப் பெயர் செப்பேடுகளில் கூறுகின்றன. இவனுக்கு முன் இரண்யவர்மன் பொய்வேந்தான் என்று கோயிற் புராணம் தெரிவிக்கப்படுகின்றன. சிற்றம்பலம் நடராஜப் பெருமான் திருநடனம் புரிந்தருளும் இடம். தப்ரசபா எனப்படும் இவ்வம்பலத்திற்கு முதலாம் ஆதித்த சோழனின் மகன் முதற் பராந்தக சோழன் பொய்வேந்தான் என்று திருவாலங்காட்டு செப்பேடுகளுள் லெய்டன் நகரப் பெயரை செப்பேடுகள் கூறுகின்றன. இவனுக்கு முன் இரண்யவர்மன் பொய்வேந்தான் என்று கோயிற் புராணம் தெரிவிக்கப்படுகின்றன. பொன்னம்பலம் நடராஜ பெருமான் அபிஷேகம் கொண்டருளும் இடம். இப்பொன்னம்பலத்தில் முகட்டை முதலாம் ஆதித்த சோழன் கொங்கு நாட்டிலிருந்து கொண்டு வந்த உயர்ந்த மாற்றுடைய பொன்னால் வேய்ந்தான் என்று சேக்கிழாரும், தில்லை கோயில் கல்வெட்டு பாடல் ஒன்று சிறந்த சிவபக்தனும் படைத்தலைவனுமான மனவியல் கூத்தானான காளிங்கராயன் என்பவன் பொய்வேந்தான் என்று கூறப்படுகின்றன. பேரம்பலம் இது தேவசபை எனப்படும். மணவில் கூத்தான காளிங்கராயன் விக்கிரம சோழன் காலத்தில் இச்சபை செம்பினால் வேய்ந்தான் என்று தில்லை கோயில் பாடலால் அறிவதோடு பின்பு பேரம்பலத்திற்கு பொன் வேய்ந்தான் மூன்றாம் குலோத்துங்க சோழன் ஆவான். நிருத்தச் சபை நிருத்தச் சபை ஊர்த்தவ தாண்டவம் செய்தருளும் இடம். ரசாசபை ரசாசபை இது ஆயிரங்கால் மண்டபமாகும். சோழ மன்னர் மரபில் முடிச்சூடப் பெறுபவர்களுக்கு இம்மண்டபத்தில் முடிச்சூட்டு விழா நடைபெற்று வந்தன. வியாக்கிரபாதர் மிகுதியான பற்றினால் பூஜித்த ஊராதலில் பெரும்பற்ற புலியூர் என்று அழைக்கப்படுகின்றன. வைணவத்திலும் திருச்சித்திரங்கூடம் என்று புகழ்ந்து போற்றப்படும் ஊர். சந்தானாச்சாரியார்கள் முக்தி பெற்ற சிறப்புடையது. மாணிக்கவாசகர் புத்தரை வாதில் வென்று ஊமை பெண்ணை பேச வைத்த ஊர். திருஞான சம்பந்தர் தில்லைவாழ் அந்தணர்களை சிவகணங்களாக கண்டதும் இங்கேதான். திருநீலகண்ட நாயனார் பிறந்த ஊர். உமாபதி சிவம் கொடிக்கவி பாடி கொடியேற வைத்த அதிசய தலம். திருப்பல்லாண்டு பாடி சேத்தனார் தடைப்பட்ட தேரை ஓடச் செய்த மந்திரத்தலம்.
ராஜராஜன் வேண்டுதலின் பேரில் நம்பியாண்டார் நம்பிகளால் பொல்லா பிள்ளையாரின் துணை கொண்டு திருமுறைகளை வெளிப்படுத்திய தெய்வீகத்தலம். சேக்கிழார் பெருமானுக்கு திருத்தொண்டர் புராணம் பாட அடியெடுத்து தந்து அரங்கேற்ற செய்யப்பட்ட அருமையான தலம். நடராஜர் சன்னதிக்கான கொடிமரம் தங்கத்தகடு வேய்ந்ததாகும். சிற்றம்பலம் சிற்றச்சபை நடராஜ பெருமானுக்கு பக்கத்தில் சிதம்பர ரகசியம் உள்ளது. நடராஜர் கோயில் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவில் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோவில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது இந்தியாவின் தெற்கு மாநிலமான தமிழ்நாட்டில் உள்ள சிதம்பரம் என்னும் ஊரில் அமைந்துள்ள நடராஜர் கோவில் மிக சிறப்பு பெற்ற கோயிலாகும். இக்கோயில் பஞ்சபூத தலங்களில் ஒன்றாக உள்ளது. இந்த கோவில் நீண்ட புராண தொடர்புடையது. கோயிலின் கட்டிடக்கலை கலைக்கும் ஆன்மீகத்திற்கும் இடையிலுள்ள தொடர்பை பிரதிபலிக்கிறது. சோழ சாம்ராஜ்யத்தின் தலைநகரமாக விளங்கிய சிதம்பரம் பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு உள்ளது. இந்த நடராஜர் கோவில் இரண்டு மில்லியன் முழுவதும் சேதம், சீரமைப்பு மற்றும் விரிவாக்கம் அடைந்துள்ளது. சிவன் கோவிலின் முக்கிய தெய்வமாக இருந்தாலும் வைஷ்ணவியம், சக்திசம் மற்றும் மற்றவர்களிடமிருந்து வரும் முக்கிய கரும்பொருளையும் இது பிரதிபலிக்கிறது. சிதம்பரம் கோவில் வளாகம் தென்னிந்தியாவில் உள்ள பழமையான கோவில்களில் ஒன்றாகும். நடராஜர் கோயிலின் மிகவும் தனித்தன்மை வாய்ந்த சிறப்பியல்பு நடராஜரின் மனநிறைவு தரும் படமாகும். இந்த கோவிலின் ஐந்து முக்கிய சபாக்கள். அவை கனகசபா, சித்தசபா, நிருட்டசபா, தேவசபா, ராஜசபா. சிவனின் மிக முக்கியமான வடிவங்களில் ஒன்றாகும் நடராஜர். சிதம்பரம் நாட்டில் சிவன் மிகவும் புகழ்பெற்ற கோவில்களில் ஒன்றாகும். இந்த இடம் கலாச்சார வரலாற்று பார்வையிலும் வரலாற்று முன்னோடிகளும் குறிப்பிடத்தக்க முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இப்போது மேற்கு நாட்டு விஞ்ஞானிகளும் நடராஜரின் பெருவிரலை உலகின் காந்த புலத்தின் மைய மையமாக கொண்டு உள்ளது என்று நிரூபித்துள்ளனர். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இருக்கும் அறிவியல், பொறியியல், புவியியல், கணிதவியல், மருத்துவவியல் குறித்த ஆச்சரியங்களும் சில தகவல்கள். முன்னோர்கள் நிர்ணயித்த பிரம்மாண்டமான கற்கோவில்களுக்கு பின் இருக்கும் அற்புதங்கள் பல. அந்த வகையில் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் உள்ள சில அற்புதமான ரகசியங்கள். இந்த கோயில் அமைந்திருக்கும் இடமானது உலகத்தின் காந்தப்புலத்தின் மைய மையத்தில் பூமத்திய ரேகையின் சரியான மையப்பகுதியில் என்று கூறப்படுகின்றன. பஞ்சபூத கோயில்களில் ஆகாயத்தை குறிக்கும் தில்லை நடராஜர் ஆலயம், காற்றை குறிக்கும் காளஹஸ்தி ஆலயம், நிலத்தை குறிக்கும் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயமும் சரியாக ஒரே நேர்கோட்டில், அதாவது சரியாக எழுபத்தி ஒன்பது டிகிரிஸ் நாற்பத்தொம்போது மினிட்ஸ் ஈஸ்ட் தீர்க்க ரேகையில் அமைந்துள்ளது. நாம் வானத்தின் மேல் இருந்து பார்ப்பதை போன்று பார்த்தால் மட்டுமே விளங்கும் இந்த துல்லியம் அன்றைக்கும் கணிக்கப்பட்டுள்ளது.
ஒரு பொறியியல், புவியியல் மற்றும் வானவியலின் உச்சக்கட்ட அதிசயம். மனித உடலை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும் சிதம்பரம் கோயிலின் ஒன்பது நுழைவாயில்களும் மனித உடலில் இருக்கும் ஒன்பது வாய்களை குறிக்கின்றன. விமானத்தின் மேல் இருக்கும் பொற்கூரை இருபத்தோராயிரத்தி அறுநூறு தங்கத் தகடுகளை கொண்டு வேயப்பட்டு உள்ளது. இது மனிதனின் ஒரு நாளைக்கு சராசரியாக இருபத்தோராயிரத்தி அறுநூறு தடவைகள் சுவாசிக்கின்றனர். இந்த இருபத்தோராயிரத்தி அறுநூறு தகடுகளை வேய எழுபத்தி ரெண்டாயிரம் தங்க ஆணிகளை பயன்படுத்தியுள்ளன. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் என்ற எண்ணிக்கை மனித உடலில் இருக்கும் ஒட்டுமொத்த நாடிகளை குறிக்கின்றன. இதில் கண்ணுக்கு தெரியாத உடலின் பல பாகங்களுக்கு சக்தி கொண்டு சேர்ப்பவையும் அடங்கும். திருமந்திரத்தில் திருமூலர் மனிதன் வடிவில் சிவலிங்கம், அதுவே சிதம்பரம், அதுவே சதாசிவம், அதுவே அவரின் நடனம் என்ற பொருளை குறிக்கிறது. சிவபெருமானின் உருவத்தை மனிதன் பிரதிபலிக்கின்றாரோ என்று திருமூலர் கூறுகிறார். சிதம்பரத்தை பிரதிபலிக்கும் சதாசிவம் பிரதிஷ்டை இது. பொன்னம்பலம் சற்று இடது புறமாக சற்று சாய்ந்து அமைக்கப்பட்டு உள்ளது. இது நம் உடலின் இதயத்தை குறிப்பதாகும். இந்த இடத்தை அடைய ஐந்து படிகளை ஏற வேண்டும். இந்த படிகளை பஞ்சாட்சர படி என்று அழைக்கப்படுகின்றன. அதாவது சிவமய என்ற ஐந்து எழுத்தே அது. கனகச்சபை பிற கோயில்களில் இருப்பதை போன்று நேராக வழியாக இல்லாமல் பக்கவாட்டில் இருக்கிறது. இந்த கனகச்சபை தாங்க நாலு தூண்கள் உள்ளன. இதுவே நான்கு வேதங்களை குறிக்கின்றன. பொன்னம்பலத்தில் இருபத்தெட்டு தூண்கள் உள்ளன. இவை இருபத்தெட்டு ஆகமங்களையும் சிவனை வழிபடும் இருபத்தெட்டு வழிகளையும் குறிக்கின்றன. இந்த இருபத்தெட்டு தூண்களும் அறுபத்தி நாலு பிளஸ் அறுபத்தி நாலு மேற்பலகையை கொண்டுள்ளது. இது அறுபத்தி நாலு கலைகளை குறிக்கின்றன. இதன் குறுக்கிய சொல்லும் பல பலகைகளில் மனித உடலில் ஓடும் பல இரத்த நாளங்களை குறிக்கின்றன. பொற்கூரையின் மேல் இருக்கும் ஒன்பது கலசங்கள் ஒன்பது வகையான சக்தியை குறிக்கின்றன. அர்த்த மண்டபத்தில் உள்ள ஆறு தூண்கள் ஆறு சாஸ்திரங்களையும், அர்த்த மண்டபத்தின் பக்கத்தில் உள்ள மண்டபத்தில் உள்ள பதினெட்டு தூண்கள் பதினெட்டு புராணங்களையும் குறிக்கின்றன. சிதம்பரம் நடராஜர் ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த தாண்டவம் என்ற கோலம் காஸ்மிக் டான்ஸ் என்று பல வெளிநாட்டு அறிஞர்கள் அழைக்கப்படுகின்றன. ஆனி திருமஞ்சனம் மற்றும் மார்கழி திருவாதிரை ஆகியவை வருடாந்திர திருவிழாக்களாகும்.
வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தில்லை சிதம்பரம் திருத்தலம் பார்த்திருக்கோம். மிக நீண்ட ஒரு தல வரலாறு, அதால் இந்த வீடியோ பார்ட் ஒன்னாக போட்டிருக்கோம். அடுத்தபடியாக பார்ட் ஒன் பார்ட் டூன்னு வரும். ஏன்னா சிதம்பரத்தோட தல வரலாறு நீண்டுகிட்டே இருக்குது. மிக மிக ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். பேர்பட்ட திருத்தலம் இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். மறுபடியும் இந்த திருத்தலம் பற்றி மிக எளிமையாக அற்புதமாக ஒரு தல வரலாறு பார்ப்போம்.
வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த தில்லை அம்பலம் திருத்தலம் பார்க்கட்டும். அவங்க பார்த்த பாக்கியமும் நாம் ஷேர் பண்ண பாக்கியம் நமக்கு கிட்டட்டும். வேறொரு தலத்தோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.